ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா பலப்பழம் பிடுங்க போகிறோம். வாங்க பிடுங்கலாம். மொதல் கயிறு எடுத்துக்கலாம். அதை இடுப்பில் கட்டிக்கலாம். பார்த்துக்குங்க, இடுப்பில் கட்டிக்கலாம். அடுத்து மரத்தில் ஏறுவோம். வாங்க பலப்பழம் பிடுங்குவோம். வாங்க. தெரியுதா?
அந்த நீங்கள் அந்த இருக்குல்ல, அந்த கொத்திலே ஓடு போட்டு உனக்கு நல்லா வச்சா பிடிச்சிக்கிறேன்.
ஆ சரி.
கயிறு பிடிச்சிக்கிறியா இல்லாட்டி மேக்கத்துருவா போட்டு உனக்கு கயிறு பிடிச்சிக்கிறியா?
இந்த அப்படி போட்டுக்கலப்பா.
அதில் போட்டுக்கலாம். இல்லை உனக்கு பிடிக்க.
நான் கொத்த பிடிச்சிக்கிறேன்.
எதுல?
இந்த.
அதுவா?
ஆ.
பிடிச்சி நின்றுக்கலாமா?
பிடிச்சிக்கலாம்.
சரி, அப்பாண்டதுலேயே விடு.
ஏன்
இல்லாட்டி களைதாரம் களையில் பிடிச்சிக்கிறியா? களையில் வளைச்சிக்கிறியா?
எப்படிப்பா? எதுவா?
களை.
தலைப்பா தலைப்பா.
ஆ.
களையை வச்சு எப்படிப்பா அப்படிங்கிறது?
போதும் போதும் போதும். ஆ இல்லை.
தலைப்பா.
இல்லை, நல்லா உட்காந்துக்கிட்டு திரும்பி கவிடிச்சு போடு. ஆ இந்த போடா அப்படி போட்டுக்கினேன்.
உட்காந்துட்டு
போட்டுக்கிட்டே அந்த வளைய அதை போட்டு இழு வாட்டேன். ஆ அந்த வா கீழே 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 இன்னும் கீழே இன்னும் கீழே போட முனைக்கு விடு. ஆ அப்படி வெத்துதுலேயே போட்டுல வெத்துதுலேயே அப்படி போட்டு இழு வாட்டேன்.
ஏப்பா.
என்னப்பா?
இல்லாட்டி ஒன்று இறக்கி விட்டியா வெட்டி?
எப்படி?
இதில் போடு, அந்த மேலே கொத்து இருக்குல்ல?
ஆ.
இந்தா மேலே போய் போட்டு.
ஆ.
இந்தா இந்த கயத்தை நல்லா கொத்துல முடிஞ்சுக்க.
ஆ. கொத்தோட வெட்டி விட்டுருவா?
ஆ?
கொத்தோட வெட்டவா?
ஆமாம், மேலேயே வெட்டிக்க.
சரி, அப்புறம் மூணு வேஸ்ட்டாக போகும்ல.
அது ரெண்டு போனால் போட, ரெண்டு போகாத்தைக்கு.
பொறுப்பா பாப்பா. பையன்.
நல்லா இழுத்துக்க. இந்த கயத்தை பிடிச்சிக்கிட்டே கூட கயிறு தொங்கியே. அப்படியே முனக்கொத்துக்கு இருந்தா மேலே கயத்தை பிடிச்சிக்கப்பா. மேலே கயிறு பிடிச்சிக்க. பிடிச்சிக்கிட்டு போய் பைய திணிச்சிட்டு அப்படி விடுவோம், அப்படி செய்வோம். மேலே கயிறு நல்லா அப்படி பிடிச்சிக்க. பைய அப்படி தோவலாக இருக்கட்டும் விடு. அப்படியே உனக்கு கீழே இருக்க அளவுக்கு அப்படி போய் விட்டுக்க. மேலே எந்திரிச்சு அந்த கொத்தம் ஜெயிச்சா அப்படி போடணும். அன்னைக்கு ஊற்றுல நடக்கா உட்காந்து எங்கே போய் படுத்து கிடக்கு. அப்படி திணிச்சு விடணும். நீ மேலே அப்படி ஜெயிச்சா அட்டப்பாவியா. அப்படியே ஜெயிச்சா பைய கடிக்கி விட்டேக்க. அப்படி நான் மேலே எத்தனாக்கு தரட்டுன்னு அப்படி பைய ஏறுறேன். அப்படியே சிக்க வச்சு விட்டேன். நீ பைய சோறு பிடிக்கிறியா? சோறு விடு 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 விடு. நீ ஏறிக்கிற அப்படி தொட்டி வச்சு ஏற்றிக்க. பைய ஏற்றி விடு மேலே. இன்னும் நிங்கிட்டு கிடக்கா.
ஏற மாட்டேன்.
அது வெட்டி விடுறியா?
ஆ?
வெட்டி விடு, நான் பிடிச்சிக்கிறேன்.
வெட்டிட்டுவா?
அது போறியா?
பிடிச்சிவா?
வெட்டி விடுப்பா. அந்த ஒத்த காயை மட்டும் வெட்டி விடு. நீ நல்லா பிடிச்சிக்க. நீ எந்திரி மாப்பிள்ள.
ஒரு பையன் இறக்குப்பா.
ஆ?
இறக்கு இறக்கு.
வந்துருச்சா பையன்? வந்துருச்சா?
பையா பையா.
பார்த்து விடு.
ஏப்பா.